Maruthuvachi Thunai. அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது ஸ்ரீ சதுர்த்தி சுவாமிகளின் பாத பூஜை. ஜடாமுடி சித்தர் முதலில் இந்த பாத பூஜையை ஆரம்பிக்கிறார். இவருக்கு பாத பூஜை பண்றோமே, இவருக்கு என்ன அப்படி ஒரு சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உண்மையிலே சிறப்பு தாங்க. இவர் பாத யாத்திரை போயிருக்காரு. நார்மலா சித்தர்கள் இவங்கெல்லாம் எப்படி பாத யாத்திரைகள் போவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். சாலை வழியா போவாங்க. ஆனா ஐயா எப்படி போயிருக்காருன்னா, நர்மதா நதிக்கரை ஆரம்பிக்கிற இடத்துல இருந்து ஆரம்பிச்சு முடிகிற இடத்துக்கு 3 வருஷம் 3 மாதங்கள் 13 நாட்கள் பயணம் பண்ணி நடந்தே போயிருக்காரு. அவருடைய பாதத்தை பார்க்கும் பொழுது அப்படியே பாத வெடிப்பு, அதுல இருந்து ரத்தம் ஒழுவ ஒழுவ அவர் பாட்டுன்னு நடந்து போயிருக்காரு. அதை பார்க்கும்போது ஒவ்வொரு மனசும் வந்து அப்படியே இவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த இதை பார்க்கணுமா, அப்படி ஒரு நர்மதா நதியின் மேல இருக்கக்கூடிய, நர்மதா தேவி மேல இருக்கக்கூடிய ஒரு அதீத அன்புல அவர் ஐயா பண்ணியிருக்காரு. அப்படிப்பட்ட பாதங்கள், அந்த 2 பாதத்தையும் ஜடாமுடி சித்தர் குடும்பம் பரிமளம் 2 பேரும் சேர்ந்து அவர்கள் பாத பூஜை பண்றாங்க. இப்படிப்பட்ட பாதத்துக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கு. இன்னைக்கு இதற்கு பால் ஊற்றி அதை குளிர வைக்கணுன்ற ஒரு எண்ணத்துல அந்த குடும்பம் நடத்துது. உண்மையிலே இது ஒரு அரிய இதுதான் நமக்கு இந்த வீடியோ. அவருடைய சாதனைகள் பார்த்தீங்கன்னா அபரிமிதமானது. இந்த வயதுல அவர் நினைச்சிருந்தா ஏதோ ஒரு ஆசிரமத்துல உட்கார்ந்து பண்ணியிருக்கலாம். ஆனா தொடர்ந்து தன் உடலை பற்றி கவலைப்படாம, உயிரை பற்றியும் கவலைப்படாம நடந்து போயிருக்காரு. அந்த ஒவ்வொரு இடத்துலையும் எவ்வளவோ துன்பங்கள் வந்திருக்கும். மலைப்பாம்பு இருந்திருக்கலாம், ஒரு இடத்துல தண்ணி வந்து தண்ணி அதிக அளவுல இருந்திருக்கும். அந்த இடத்துல அது எப்படி அதை அந்த துன்பத்தை போக்கியிருக்கும். இது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் அவர் வந்து பல துன்பங்கள், முதலை உங்களுக்கே தெரியும், நீர்நிலைகள் பக்கத்துல எவ்வளோ ஒரு துன்பங்கள் இருந்திருக்கும். அதெல்லாம் தாண்டி இவர் வந்து சிறப்பிச்சு இங்க வந்திருக்காரு. அதுவும் முதல் முதலா இந்த கோயிலுக்கு, மருத்துவச்சி அம்மன் கோயிலுக்கு வந்து நான் ஆசீர்வாதம் பண்ணணும்னு வந்திருக்காரு. அப்படிப்பட்டவருக்கு நம்ம பாத பூஜை பண்ணி இன்னைக்கு சிறப்பு செஞ்சிட்டு இருக்காங்க. அவருக்கு அந்த பாத பூஜை பண்ணது மட்டும் இல்லாம கற்பூர ஆராத்தியும் காட்டுறாங்க. உண்மையிலே நீங்க பார்த்துருப்பீங்க, கங்கை நதிக்கு ஆரத்தி எடுப்பாங்க. ஆனா நம்ம இங்க நர்மதா நதியை கடந்து தொடர்ந்து தொடங்கிய இடத்துல இருந்து முடிந்த இடத்திற்கு சென்று வந்த ஐயாவினுடைய பாதங்களுக்கு சிறப்பு செய்யும் அளவுக்கு நம்ம பண்றோம். அது மட்டும் இல்லை, அதுக்கு அவரு திருப்பி அவர் பாருங்க, ஜடாமுடி சித்தருக்கு அவரு குங்குமம் விபூதியெல்லாம் பூசி அவங்க குடும்பத்துக்கு ஆசீர்வாதமும் பண்றாரு. இது வந்து எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்குமான்னு தெரியாது. இவர் ஜடாமுடி சித்தர் ஐயா இல்லைன்னா நமக்கு இந்த சதுர்த்தி சுவாமிகள் அப்படின்ற ஒருத்தர் தெரியாமலே போயிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நமது மருத்துவச்சி உபாசகர் அவர் குடும்பம் சத்யா, சாய், அபர்ணா இவங்க 4 பேரும் குடும்ப சமேதமா ஐயாவுக்கு பாத பூஜை பண்றாங்க. உண்மையிலே அந்த குடும்பங்கள் இவங்கள் சார்பா இந்த பகுதியை சுத்தி இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் இந்த வரப்பிரசாதம் கிடைச்சது. இந்த பாதத்தை தொட்டு பார்க்கும்போது பாலை விட வெள்ளையா இருந்தது அவருடைய பாதம். ஆனா அதே பாதத்தை நீங்க அவரு அந்த பாத யாத்திரை செல்லும்பொழுது சென்று ஒரு வருடம் 2 வருடம் கழிச்சு அந்த பாதத்தை பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது. ஆனா இன்னைக்கு பால் போல வெண்மையா இருக்கார். அந்த பாதங்கள் ரெண்டுமே அவ்வளவு தூய்மையா இருக்கு. அவர் எந்த காலத்திலுமே செருப்பு அணிந்ததே இல்லை. அப்படி ஒரு மகான் இவர். இவருடைய பொற்பாதங்கள் மருத்துவச்சி அம்மன் கோயில்ல பட்டதுக்கு நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கணும். ஜடாமுடி சித்தர், மருத்துவச்சி உபாசகர் இவங்களுடைய பயனால இன்னைக்கு இந்த ரெட்டில்ஸ்ல பாடியநல்லூர் வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் வந்து இதை வந்து பார்த்து பரவசம் அடைஞ்சாங்க. சில பேர் வர முடியல, அவர்களுக்கு தான் இந்த வீடியோ. உண்மையிலே அவர்களே இங்கே வந்தா மாதிரி. உண்மையிலே நாங்கள் ஐயா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவர் தான் பட்ட கஷ்டங்கள் அந்த வீடியோங்கெல்லாம் காட்டினார். அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே.